Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாரி பத்தொம்போது பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளார் போயிடலாம். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து அப்டேட் ஆயிடுச்சுங்க. நம்ம நேற்று நைட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து வந்துருச்சு. நம்ம இன்னைக்கு நேற்று வந்துட்டு நான் நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்துட்டு இன்னைக்கு வந்து அறுபது ரூபா ஏறி இருக்குங்க. ஓகேங்களா? நேற்று நைட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து நடந்துருச்சு. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருந்து கோல்டோட மார்க்கெட் ப்ரைஸும் வந்து ஏறி இருந்தது. அதனால தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்து நடந்துருச்சு. Golden sparrow good morning bro, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அது வந்துட்டு நடந்துச்சு. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குங்க. இதுவே டுவெண்ட்டி டூ கேரட், இது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்துட்டு பத்தாயிரத்தி ஆறு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குங்க. ஆமாம், இப்போ சில்வரோட ப்ரைஸில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருபத்தஞ்சு ரூபா இல்லைன்னா இருபத்தி ஆறு ரூபா அப்படின்னோம். அதே மாதிரி இருபத்தி ஆறு ரூபா வந்துருச்சுங்க. சரிங்களா? இது இப்போக்கான ரேஞ்சு தான். சரிங்களா? கோல்டு சில்வர் ப்ரைஸ் நம்ம சொன்ன மாதிரி நடந்துச்சு. ஓகே, அடுத்தது வந்துட்டு ஏன் இறங்க மாட்டேங்குன்னு கேட்குறீங்க. இறங்குறதுக்கான நியூஸ் எதுவும் இல்லைங்க. அதுதான் உண்மையான ரீசன். மிஞ்சி போனால் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா வந்து இறங்குறதுக்கு அதிகபட்சமாக சொல்கிறேன். அதிகபட்சமாக இறங்குறதுக்கு இப்போக்கான நியூஸ் படி ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இறங்குறதே வந்து பெரிய விஷயங்க. இப்போ இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இறங்குறதே வந்து பெரிய விஷயங்க. அதுக்கான நியூஸஸ் ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக இறங்கும். நான் இறங்கவே இறங்காதெல்லாம் நான் சொல்லலை. அதுக்கான நியூஸஸ் வருமா அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போக்கி வந்துட்டு இறங்குற ட்ரெண்ட் கிடையாது. அது ப்ரீத்திங் ஸ்பேஸில் தான் இருக்குது. ப்ரீத்திங் ஸ்பேஸில் வந்துட்டு எப்போ வேணாலும் பிக்கப் ஆகி மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஓகேங்களா? இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, அதுக்கு தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜாக வந்து வாங்கிக்கிங்கன்னு சொல்லி சொல்கிறது. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக பாதி வாங்கிக்கிங்க, அதுக்கப்புறம் கீழே இறங்குனுச்சுன்னா திரும்பி பாதி வாங்கிக்கிங்க. அதனால வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டே வரும்போது ஆவரேஜாக வரும்போது உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்சுக்கே வந்துடும். சரிங்களா? மிஸ் பண்ணவும் வேண்டாம். மார்க்கெட்டை வந்துட்டு நம்ம விட்டுற மேலே ஏறி போய்டும்னு சொல்லிட்டு பயந்துட்டு விடாமையும், அடுத்து கீழே இறங்கி வந்தாலும் நம்ம வாங்குறதுக்கு காசு கையில் வச்சிருப்போம். அதனால ரெண்டு சைட்லையுமே நம்ம வந்து பெட் சைடு பெட் இருக்கும். மேலே போகிறதுக்கு பாதி அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி மேலே போகிறதுக்கு ரெடியாகவும் இருப்போம். கீழே வந்துன்னா அது வாங்குறதுக்கு கீழே வாங்குறதுக்கு ரெடியாக இருப்போம். அதனால ரெண்டு சைட்லையும் நம்ம இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு லாசஸ் வந்து கம்மி. ஓகேங்களா? அதனால வந்து பார்த்துங்க. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் இதுதான் ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. Twenty four carat twenty four carat வந்துட்டு பத்தாயிரத்தி ஆறு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. சில்வர் வந்துட்டு நூற்றி இருபத்தி ஆறு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இதுதான் இன்னைக்கு அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
குறைந்த விலையில் வாரண்டி பதிவுடன் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.
நிச்சய பரிசு வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன்.